ஓகே ஓகே இப்போ எத்தனை நாள் அதை நீங்கள் சாப்பிட்ருக்குறீங்க எங்களோட சாய் ஆயுர்வேதி ஹெர்பல்ஸ் தமிழ் மருத்துவம் வழங்கக்கூடிய லங்ஸ் கார்டு நுரையீரல் காப்பான் ஆமாம் சார் அது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்தாகவே சளி இரும்பு இருந்தது ஓஹோ ஹோ நான் ஒரு இப்போ ஒரு டென் டேஸ் தான் உங்களுக்கு டேஸ் இருக்கும் இப்போ சாப்பிட்டுருக்கிறது ஆ ஆ எனக்கு ஒரு டூ டேஸு ரெக்கவரி வந்துருச்சு நல்லா ரெண்டு நாள்லேயே

திரிகடுகம் சுக்கு மிளகு திப்பிலி மஞ்சள் அப்புறம் மூக்கிரட்டை ஆடா தோடா இந்த இதோட ஸ்பெஷல் தான் வேற ஒண்ணும் எல்லாம் ஒண்ணு இல்லைங்க அத வந்து ஒரு விதமான அனுபவத்துல எங்களுடைய பல வருடங்கள் அனுபவத்துல அந்த பக்குவத்துல செய்யறதுனால அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க இப்ப சளி வந்து கப பிரச்சனை நெஞ்சு சளி நிறைய அதிகமா இருந்ததுங்களா சளி சளி இருந்துச்சு

அப்ப நுரையீரல் நல்லா பலப்படும் போது சளி புடிக்காது ஒரு பிரச்சனை வந்த பிறகு அதுக்கு ஒரு வைத்தியம் தேடுறோம் தமிழ் மருத்துவம் வழங்கக்கூடிய எங்க சாய ஆயுர்வேத ஹெர்பல்ஸ் நுரையீரல் காப்பான் லங்ஸ் கார்டு என்ன பண்ணனும் அப்படின்னா பிரச்சனை இல்லாதவங்க தினமும் ஒரு வேலை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது இந்த ஏன்னா இது வந்து இதுல இருக்க அந்த மூலிகை வந்து உள்ள போய் நுரையீரல் நல்லா பலப்படுத்தும்

கார்ல போயிட்டு இருக்கிறவங்க டூ வீலர்ல போக ஆரம்பிச்சீங்கன்னா அந்த அந்த இது சேராது இதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கும் அப்போ இந்த நான் சொன்ன பிரச்சனைகள்லாம் யாரு உங்களுக்கு இருந்தாலும் யாருக்காவது சாப்பிடணும் அந்த பிரச்சனையே இல்ல அப்படின்னா வேளை தொடர்ந்து சாப்பிடுறது ரொம்ப நல்லது ஒரு அது நம்ம நுரையீரல் ரொம்ப அவசியமானதுங்க கோவிட் வந்த போது கூட நுரையீரல் பலமா இருந்தவங்க எல்லாம் தப்பிச்சாங்க

எனக்கு இந்த ஏசில இருந்து ஏசில வந்து ஒயிட் ஜெல்லு மாதிரி வந்து சரி ஃபர்ஸ்ட் அப்பா ஆ நான் புரிஞ்சுக்காம என்ன பண்ணேன் எலெக்ஷன் டூட்டி போடுற அதுதான் எனக்கு அந்த சளிக்கான எல்லா வேலையும் வெளில நடந்தது எலெக்ஷன் போட்டப்போ தண்ணி வந்து கண்ணா பின்னான்னு மாறி பிடிக்கிறோம் முடியல என்னால அப்ப நான் இங்கிலீஷ் மெடிசன் டெம்பரரி ரெக்கவரி போடுறேன் பத்து நாளைக்கு மாத்திர போடுறேன் அது சட்டையே பண்ணல என்ன டேப்லெட் போட்டு கூட அது செட் ஆகல

அது பல பேருக்கு அது அனுப்பும்போது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் தன்னம்பிக்கை வரும் வியாபாரத்தை தாண்டி ஆரோக்கியம்ங்கறதுதான் இங்க ரொம்ப முக்கியமானதா இருக்கு ரொம்ப நன்றி